அல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலும் கூட தேவன் நமக்கு கொடுத்த ஜீவனுக்காக, கிருபைகளுக்காக நம்மை ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்ளும்படியாக கிருபை செய்ததற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி செலுத்துவோம். பிரியமானவர்களே, கர்த்தருக்கு மகிமை உண்டாகும்படியாக எசேக்கியேல் எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் 29வது அதிகாரம் 21வது வசனம். அந்நாளிலே நான் இஸ்ரவேலின் வம்சத்தாரின் கொம்பை முளைக்க பண்ணி அவர்கள் நடுவிலே தாராளமாய் பேசும் வாயை உனக்கு கட்டளையிடுவேன். அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வார்கள். அல்லேலூயா. இதுவரையிலும் பட்ட மரத்தை போல உன் வாழ்க்கை இருந்திருக்கலாம், ஊமையை போல உன் வாழ்க்கை இருந்திருக்கலாம். அவ்வளோதான் முளைக்காது, அவ்வளோதான் அந்த வீட்டில் நம்மளாலலாம் வாய் பேச முடியாது, நம்ம நல்லது கூட சொல்ல முடியாது, நலமானதை கூட பேச முடியாது, வாய் அடைக்கப்பட்ட நிலைமையில் உட்காந்துட்டு இருக்கிற அந்த குடும்பத்தில் வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறேன். ஒரு நல்லது சொல்லணும்னா கூட அது தவறாக மாறிடுது. அதனால் என்னால் வாய் திறந்தும் பேச முடியல. என்னுடைய காரியங்கள் ஒன்றுமே, என்னுடைய சுதந்திரமே பறி போயிடுச்சு. நான் எவ்வளோ சுதந்திரமாக இருந்தேன், எவ்வளோ செல்வாக்காக இருந்தேன். இன்னைக்கு அடிமட்டத்தில் ஒரு பட்ட மரத்தை போல, முறிக்கப்பட்ட ஒரு கொம்பை போல இன்றைக்கு என் வாழ்க்கை இருக்கிறதுன்னு சொல்லி கலங்கிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆண்டவர் சொல்கிறாரு, உன்னுடைய கொம்பை நான் முளைக்க பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. உன்னுடைய கொம்பை நான் முளைக்க செய்வேன், நான் உன் நடுவிலே வாயா இருந்து பேசுவேன், உனக்கு நல்ல பேசத்தக்கதான உரிமையை உனக்கு நான் கொடுப்பேன், சுதந்திரத்தை உனக்கு நான் கொடுப்பேன். இல்லை, அவ ஏதோ சொல்ல வரா, அந்த தம்பி ஏதோ சொல்ல வராரு, இரு கேட்கலாம் அப்படி. முன்னாடியெல்லாம் உன்னை அதட்டி இருப்பாங்க, ஏய் நீ வாயை மூடு, நீ என்ன பேசுறது, உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது அப்படின்னெல்லாம் பேசியிருப்பாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், இன்னைக்கு நான் உன் வாயை திறக்க செய்வேன் என்று சொல்லுகிறார். நான் உன் கொம்பை நான் முளைக்க செய்வேன் என்று சொல்லுகிறார். என் அன்பு தேவ பிள்ளையே, உனக்காக ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். ஆகையால் பயப்படாதர், கலங்காதர். என் அன்பு தேவ பிள்ளையே, அன்னாள் வாழ்க்கை எல்லாருக்கும் தெரியும். வாயை கூட திறக்க முடியல, ஊமையை போல உளறிக்கிட்டு உட்காந்துட்டா. ஊழியக்காரர் ஏலி வந்து சொல்றா, குடிச்சிட்டு வெறிச்சிட்டு வந்து உட்காந்துட்டு புலம்பிட்டு இருக்கிறியா அப்படின்னு கூட கேட்டார். ஆனால் என் அன்பு தேவ பிள்ளையே, அழுகையும் கண்ணீருமாக தான் இருந்தா. ஆனால் அவருடைய வாழ்க்கையை நீ ரெண்டாவது அதிகாரத்தில் 1 சாமுவேல் ரெண்டாவது அதிகாரத்தில் நீ பார்ப்பாயானால் அவர் சொல்றா, என் கொம்பை கர்த்தர் உயர்த்தினார், இன்னும் நான் 7 பெற்றேன் என்று சொல்லி. அல்லேலூயா. கொம்பையும் உயர்த்தப்பட்டது, கொம்பையும் கர்த்தர் உயர்த்தினார். அவருடைய தலையை நிமிரச் செய்தார், அவருடைய வாயால் பேச வைத்தார். உன் வாழ்க்கையில் ஒருவேளை நான் ஆவியில உணர்ந்து தீர்க்க தரிசனமாக கர்த்தருடைய நாமத்தினால சொல்லுகிறேன், இத்தனை வருஷம் கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு பிள்ளையை பெற்று கொடுக்க உனக்கு போஷ கிடையாது, நீ எல்லாம் வாயை திறந்து பேசுகிற, வாயை மூடு அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்கிறாரு, புதிய வருஷத்தில் புதிய காரியத்தை செய்யும்படியா உன்னுடைய கொம்பை உயர்த்தி உன் வாயை திறக்கும்படியாக கர்த்தர் என்னை பாக்கியவதியாக மாற்றி இருக்கிறார். கர்த்தர் என்னை பிள்ளைத்தாச்சியாக மாற்றியிருக்கிறார். கர்த்தர் எனக்கு ஒரு ஆண் பிரசவத்தை உண்டாக்கி இருக்கிறார் என்று சொல்லத்தக்கதானே கிருபையை கர்த்தர் உன்னுடைய வாயில வைக்கப் போகிறார், உன் வாழ்க்கையில வைக்கப் போகிறார். உன் கொம்பு உயர்த்தப்படும். பயப்படாத. இந்த எந்த இடத்துல தலை குனிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாயோ, எந்த ஆபீசருக்கு முன்பாக தலை குனிந்து இருக்கிறாயோ, பேச முடியாதபடிக்கு, நல்லதை கூட சொல்ல முடியாதபடிக்கு, அவன் தீங்கா செய்கிறான், அவன் தவறான காரியத்தெல்லாம் ஆஃபீஸில் செய்திருக்கிறான், கம்பெனிக்கு வேலைக்கு விரோதமாக செய்துட்டு இருக்கிறான், ஆனால் அவன்லாம் நல்லவனாக இருக்கிறான், நான் கெட்டவனாக மாறிட்டேனே அப்படின்னு சொல்லி நீ நினைக்கலாம். ஆனால் கர்த்தர் அந்த அதிகாரிகளுக்கு முன்பாக உன்னை நடத்துவார். எந்த இடத்துல இருக்கிறாயோ அந்த இடத்துல உன் கொம்பை உயர்த்தி நீ பேசத்தக்கதான உரிமையை உனக்கு கர்த்தர் கொடுத்து உன்னை ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, இதுதான் கர்த்தர். கர்த்தர் செய்கிற வேலை இதுதான். ஆகையால் பயப்படாதிருங்க, கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். ஜெபிப்போமா? மகா இரக்கம் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே பரிசுத்த ஜெபிக்கிறேன். இந்த நாளிலே எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொருடைய கொம்பை கர்த்தர் உயர்த்தும், நீ பேசும், பேசத்தக்கதான உரிமையை ஒவ்வொருவருக்கும் தாரும், சுதந்திரத்தை தாரும். அப்படி ஆண்டவரே, சுதந்திரம் இழந்து அடிமைத்தனத்தில் இருக்கிற ஒவ்வொரு மக்களையும் கர்த்தர் நீங்க ஆண்டவரே அப்பா எல்லா ஜாதி ஜனங்களுக்கும் மத்தியிலே உயர்த்த முடியாது ஜெபிக்கிறேன். பெரிய காரியத்தை செய்யும் ஒவ்வொரு ஆண்டவரே மக்களையும் கர்த்தர் ஆசீர்வதியும். இந்த நாளிலும் பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா, குமார், பரிசுத்த ஆவி நாமத்தினாலே நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். ஒவ்வொரு ஊழியர்களுக்காக ஜெபிக்கிறேன், ஊழியங்களுக்காக ஜெபிக்கிறேன். அவர்களை ஆசீர்வதியும், பலப்படுத்தும், பாதுகாத்துக் கொள்ளும், கொம்பை உயர்த்தும் ஆண்டவரே, பேசத்தக்கதான கிருபையை தாரும். இயேசுவின் ரத்தம், இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.